துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும். நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படிங்கிறது கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மிக முக்கியமான பெரிய பிரச்சனையாக இன்னைக்கு இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இன்னைக்கு பார்க்கவிருக்கிறோம். அதை பொறுத்து கடன் அப்படின்னு சொல்லக்கூடியதை ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது எந்தெந்த கிரகங்கள் கடனை குறிக்கக்கூடிய கிரகங்களாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஒன்பது கிரகங்களில் ஒன்பது கிரகங்களுமே கடனை கொடுக்குதா அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒன்பது கிரகங்களுக்கும் ஒவ்வொரு காரகத்துவங்கள் அப்படிங்கிறது தனித்தனியாக உண்டு. இதில் கடனை குறிக்கக்கூடிய மிக முக்கியமான மூன்று கிரகங்கள் அப்படிங்கிறது உண்டு. இந்த கடனை குறிக்கக்கூடிய காரகத்துவத்தில் வரக்கூடிய அந்த மூன்று கிரகங்களினுடைய அடிப்படையில் தான் ஜாதக ரீதியாக கடனை தீர்க்கக்கூடிய சூட்சுமங்கள் அப்படிங்கிறதும் வழிபாடுகள் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக உண்டு. இப்போ இந்த கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் அடிப்படையாக இன்னைக்கு எல்லார் வாழ்க்கையிலுமே இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கு. இதில் இந்த ஒன்பது கிரகங்களில் மூன்று முக்கியமான கிரகங்கள் வந்து கடனை குறிக்கக்கூடிய காரகத்துவ கிரகங்களாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது என்ன மாதிரியான கிரகங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது கடனை குறிக்கக்கூடிய கிரகங்களில் மிக முக்கியமாக முதலிடத்தை பெறக்கூடிய அந்த கிரகம் அப்படிங்கிறது கேது பகவான். கேது பகவான் தான் மிக முக்கியமான ஒரு அமைப்பாக இந்த விஷயத்துல இருந்துட்டு இருக்கிறது. இதுல இரண்டாவதாக வரக்கூடிய அந்த கிரகம் அப்படிங்கிறது சனி, மூன்றாவதாக வரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது புதன். இப்போ இந்த கடனை குறிக்கக்கூடிய இந்த மூன்று கிரகங்களுமே வேற வேற காரகத்துவத்துல வேற வேற காரணங்களுக்காக கடனை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருந்துட்டு இருக்கு. இப்போ இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கு. ஜாதக ரீதியாக தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கிரகங்கள் நம்மளுடைய ஜாதகத்துல பலவீனமாக இருக்கிறதா அல்லது குறைந்த பாகையில் இருக்குதா, அஷ்டமாதிபதியாகவோ பாதகாதிபதியாகவோ இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அதுதான் தசாபுத்தி நடத்திக்கிட்டு இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம ஜாதக ரீதியாக கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். இது அவரவர்களுடைய ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளால் எந்த காரணத்துக்காக கடனை நம்ம வாங்கணும், அதை எப்படி அடைக்கணும், எந்த கிரகத்தினுடைய பாதிப்பில் நம்ம கடன் அதிகமாகிக்கிட்டே இருக்குது, எதனால் அந்த கடனை நம்மளால் அடைக்க முடியல அப்படிங்கிற அந்த காரணத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிரகத்தினுடைய வழிபாடுகளை நம்ம மேற்கொள்ளும் பொழுது கட்டாயமாக இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நம்மளால வெளிவர முடியும். இப்போ ஒருத்தருக்கு கடன் எதனால ஏற்படுது அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்ம எந்த தேவைக்காக கடன் வாங்கியிருக்கோமோ அந்த காரணத்தினால தான் கடன் அப்படிங்கிறது நமக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. இந்த கடனை அடைக்கிறதுக்கான வழிகள் அப்படிங்கிறதும் வழிபாடுகள் அப்படிங்கிறதும் சூட்சுமமான வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறதும் தான் நமக்கு தெரியறதில்ல. இது அவரவர்களுடைய ஜனன ஜாதகத்தை செக் பண்ணும் பொழுது கட்டாயமாக இந்த கடன்ல இருந்து வெளிவருவதற்கான எல்லா வழிபாட்டு முறைகளையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இதுல கேது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகம் என்ன மாதிரியான கடனை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது மிக இறுக்கமான ஒரு சூழ்நிலையில் மன அழுத்தத்தோடு கடனை கட்டக்கூடிய சூழ்நிலையில் இருந்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கேது பகவானுடைய பிடியில தான் நம்ம கடனை கட்டிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல் நல்ல வாழ்க்கை முறை போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு நோய் ஏற்பட்டு திடீர்னு அந்த மருத்துவ செலவுனால நம்ம கடனாளியாக ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த கேது பகவானால் ஏற்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான காரணமாக இருந்துட்டு இருக்கு. மெடிக்கல் செலவுக்காக கடனானவங்க இன்றைக்கும் நிறைய பேர் இருந்துட்டு இருக்கோம். அதே போல் சனி பகவானால் ஏற்படக்கூடிய கடன் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். அதிகமாக நீண்ட நாட்களாக நம்ம கடனை கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க சனி பகவானுடைய பிடியிலிருந்து தான் அந்த கடனை கட்டிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல புத பகவானால் ஏற்படக்கூடிய கடன்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இதனுடைய காரகத்துவங்கள் கொஞ்சம் அதிகமான விஷயமாக தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடியது தகவல் தொடர்புக்குண்டான ஒரு கிரகமாக இருக்கிறதுனால இன்னைக்கு நம்மளுடைய உலகமே அதன் அடிப்படையில் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால நிறைய காரகத்துவங்கள் புதனுக்கு உண்டு. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா பேங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் புதனை குறிக்கக்கூடியது. பேங்க்ல இருக்கக்கூடிய அந்த செக் லீஃப் அப்படின்னு சொல்லக்கூடியது புதனை குறிக்கக்கூடியது. லோன் போடக்கூடிய அந்த அமைப்பு அப்படிங்கிறது புதனை குறிக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கு. அதே போல் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், கூட்டாளிகளோட பிஸ்னஸ் பண்ணுறோம், பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அமைப்பு புதனை குறிக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கு. ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு அப்படிங்கிறது புதனாக இருந்துட்டு இருக்கக்கூடியது தான். தகவல் தொடர்பு மூலமாக ஏற்படக்கூடிய எல்லா பிஸ்னஸும் புதனை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருந்துட்டு இருக்கு. அதே போல் காளிமனை அப்படிங்கிறதும் புதன் தான். அதே போல் நம்ம ஒரு கடனை கட்டணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணி அந்த ஷெடியூல் வந்து சரியான நேரத்தில் கட்ட முடியாமல் பிளான் தவறுதலாக போகிறது, திட்டமிட்டு கடனை கட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஷெடியூல் பண்ணும் பொழுது அந்த ஷெடியூல் தவறுதலாக போகுது, அல்லது யதார்த்தமாக நம்ம ஒரு பிஸ்னஸ்க்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது தவறுதலாக அதில் ஒரு பிழை ஏற்பட்டு அதன் மூலமாக கடனாளி ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு இது புதனை குறிக்கக்கூடியது. இது மாதிரி புதனுடைய காரகத்துவங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மிக அதிகமாக இருக்கக்கூடியது. யாராக இருந்தாலும் ஒரு லேண்ட் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மிகப்பெரிய ஒரு கனவாக இருந்துட்டு இருக்கிறது தான். இதில் காளிமனையோ அல்லது செவ்வாய் கூட புதன் சேரும் பொழுது வீடு கட்டக்கூடிய அமைப்பு இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதனை குறிக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கு. அப்போது கேதுவினுடைய தசாபுத்தி நடந்துட்டு இருக்கு அல்லது அந்தரகாலமாக இருக்கு அப்படின்னாலோ, அல்லது சனியினுடைய தசாபுத்தி நடந்துட்டு இருக்கு அல்லது அந்தரகாலம் போயிட்டு இருக்கு அப்படின்னாலோ, புதனுடைய தசாபுத்தி காலங்களாக இருந்து அல்லது புதனுடைய அந்தரம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னாலோ, இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் கண்டிப்பாக கடனை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை கட்டாயமாக ஏற்படுத்திடும். இது என்ன மாதிரியான சூழ்நிலையில நம்ம வாழ்க்கை முறை இருந்தாலும் கூட ஏதோ ஒரு சிக்கல் ஏற்பட்டு அதில் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளெல்லாம் நம்மளால் திடீர்னு ஏற்படுற மாதிரி அமைஞ்சிரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போது இந்த மாதிரி தசாபுத்தி எதுவுமே எங்களுக்கு இல்லை, கேதுவனுடைய தசாபுத்தி இல்லை, சனியினுடைய தசாபுத்தி இல்லை, புதனுடைய தசாபுத்தி இல்லை, ஆனால் எங்களுக்கு எப்படி கடன் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஒன்பது கிரகங்களுமே வேறு வேறுபட்ட காரகத்துவங்களை கொண்டது தான். காரணங்கள் தான் மாறுபடுமே தவிர கடன் அந்த சூழ்நிலையில கட்டாயமாக நமக்கு ஏற்படுத்திடுது. இதில் பாதகாதிபதி, அஷ்டமாதிபதி அல்லது குறைஞ்ச பாகையில் தசாபுத்தி நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும் பொழுது கண்டிப்பாக சில சிக்கல்களை நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுது. இந்த மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் உண்டு. அதே போல் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிறது சிலது இருக்குது. இந்த மாதிரியான கிரக சேர்க்கைகளில் பாசிட்டிவ் பலன்களையும் நெகட்டிவ் பலன்களையும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. இது தவிர கடனை ஏற்படுத்தக்கூடிய வேறு மாதிரியான தசாபுத்தி காலங்கள் என்ன, பாவக ரீதியாக என்ன மாதிரி கடன்களை ஏற்படுத்துது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது நோயையும் கடனையும் வம்பு வழக்குகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது வேலை வாய்ப்பையும் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருந்துட்டு இருக்கு. இந்த ஆறாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது மட்டும்தான் இதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் விஷயம். மற்ற எல்லாமே ஆறாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியது நெகட்டிவ் தான். இந்த ஆறாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாவக அதிபதி தசாபுத்தி நடத்தினாலும் சரி, அல்லது அந்த பாவக அதிபதியோடு தொடர்புடைய இந்த புதன் ஏதாவது தசாபுத்தி நடத்துது அப்படின்னாலும் சரி, நமக்கு கட்டாயமாக கடனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. அப்போ இந்த ஆறாம் அதிபதியோடு நம்ம பார்த்த இந்த கேதுவோ சனியோ அல்லது புதனோ தொடர்போடு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கூட நமக்கு கடன் அப்படிங்கிறது வெகு சீக்கிரமாகவோ அல்லது எளிமையாகவோ ஏற்படுறது. இது மாதிரியான அமைப்புகளை எல்லாம் நம்ம ஜாதக ரீதியாக கட்டாயமாக செக் பண்ணிக்கணும். அப்போதான் எந்த கிரகத்தின் அடிப்படையில் நம்ம கடனை கட்டிட்டு இருக்கோம் அல்லது கடன் தவறுதலாக கட்ட முடியாமலே போயிட்டு இருக்கு, நீண்ட நாட்களாக லாங் டைம் ப்ராசஸாக ஒரு கடன் நம்மளை வந்து கடுமையாக பாதிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பிலிருந்து நம்மளால் வெளிவர முடியும். எந்த கிரகத்தினுடைய அடிப்படையில் எந்த கிரகத்தினுடைய பிடியில் நம்ம கடனில் இருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிரக காரகத்துவங்களை அந்த காரகத்துவ விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணிக்கிட்டு அதனுடைய வழிபாட்டு முறைகளையும் எந்த மாதிரியான நாட்களை இந்த வழிபாடுகளை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் சூட்சுமமாக அவரவர்களுடைய ஜனன ஜாதகத்தை செக் பண்ணி கட்டாயமாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். நம்மளும் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையில கட்டாயமாக வாழ முடியும். இப்போ கடனை குறிக்கக்கூடிய காரக கிரகங்களாக இருக்கக்கூடிய மூணை இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். கேது பகவான், சனி பகவான், புத பகவான். இந்த மூன்று கிரகங்களினுடைய காரகத்துவத்தில் தான் கடன் அதிகமாக ஏற்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு உதாரணமாக ஒரு கிரகத்தினுடைய காரகத்துவத்தில் கடன் ஏற்படும் பொழுது இதற்கு என்ன மாதிரி வழிபாடுகள் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அடுத்தடுத்த பதிவுகளில் மற்ற கிரகங்களுடைய வழிபாடுகளையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ உதாரணமாக அதிக காரகத்துவத்தில் புதன் வரதுனால இன்னைக்கு இந்த பதிவில் புதனுடைய காரகத்துவத்தில் வரக்கூடிய அந்த கடன்களை அடைக்கிறதுக்கான வழிபாட்டு முறைகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ புதன் மூலமாக கடன் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இதற்கான வழிபாட்டு முறைகள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது புதனுடைய அம்சமாக வரும் பொழுது விஷ்ணு அவதாரத்தில் வரக்கூடிய அந்த பத்து அவதாரங்கள், பெருமாளுடைய அவதாரத்தில் வரக்கூடிய எல்லா அவதார வழிபாடுகளையும் நம்மளால் கண்டிப்பாக வழிபாட்டுக்கு இதுக்கு எடுத்துக்க முடியும். அதே போல் புதன்கிழமை நாட்களில் இந்த வழிபாடுகள் எடுத்துக்கும் பொழுது இரட்டிப்பான பலன்களையும் இது கொடுக்கவிருக்குது. அதே போல் என்ன காரணத்துக்காக நமக்கு கடன் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஒருவேளை புதன்னால நமக்கு கடன் ஏற்பட்டு அந்த காரகத்துவத்தின் அடிப்படையில் கடன்களை நம்ம கட்டிட்டு இருக்கும் பொழுது கடனை கட்டுறதுக்கான அந்த பிளான் வந்து நமக்கு டிலே ஆகிட்டே இருக்குது. இப்படி சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான வழிபாடுகள் கண்டிப்பாக உதவும். இப்போது படிப்புக்காக நாங்கள் எங்கள் பிள்ளைங்களுக்கு கடன் வாங்கினோம், அந்த கடனை எங்களால் கட்ட முடியல, ரொம்ப நாளாகவே கட்டிகிட்டு இருக்கோம், அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஹயக்ரீவ பெருமானுடைய வழிபாடை புதன்கிழமை நாட்களில் வழிபாடு செய்துட்டு வரணும். அதே போல் நோய்க்காக கடன் வாங்கி எங்களால் கட்ட முடியல, நோயிலிருந்தும் வெளிவர முடியல, வாங்கின கடனையும் எங்களால் கட்ட முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தன்வந்திரி பகவானுடைய வழிபாடை புதன்கிழமை நாட்களில் எடுத்துக்கிட்டு வரணும். அதே போல் மங்களகரமான விஷயங்களுக்கு, சுப நிகழ்ச்சிகளுக்கு, திருமணத்துக்காக வாங்கணும், குழந்தை பேருக்காக வாங்கணும், சுப நிகழ்ச்சிகளுக்காக கடன் வாங்கி அதை எங்களால் அடைக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க விஷ்ணு அவதாரமாக இருக்கக்கூடிய வழிபாடுகளை தொடர்ச்சியாக புதன்கிழமை நாட்களில் வழிபாடு செய்துட்டு வரணும். அதே போல் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்காகவும் வேலை வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறதுக்காகவும் அல்லது தடங்கல்கள் தடைகள் நிறைய எங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி அதற்காக கடன் வாங்கினவங்களாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி பட்சத்தில் நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடுகள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா நரசிம்மருடைய வழிபாடை புதன்கிழமை நாட்களில் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வரணும். இந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை அந்த காரகத்துவ விஷயங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த கடன் சுமையிலிருந்து நம்மளால் வெளிவர முடியும். அதே போல் புதனுடைய தசாபுத்தி நடந்துட்டு இருக்கிறவங்க, அந்த காலம் போயிட்டு இருக்கிறவங்க கூட இந்த மாதிரியான வழிபாட்டுகளை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இதே மாதிரி மற்ற இரண்டு கிரகங்களுக்கும் அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம வழிபாட்டு முறைகளையும் அது சம்பந்தமான சூட்சுமமான சில விஷயங்களையும் கண்டிப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த பதிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களோடும் உற்றார் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கூட கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஆன்மீகமும் தர்ம சிந்தனையுமே அவருடைய வாழ்க்கை பாதையை கட்டாயமாக மாற்றும். நன்றி.